அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஆண்டோட இரண்டாவது சூரிய கிரகணம் அக்டோபர் இரண்டாம் தேதி நடக்க இருக்கு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய கடைசி சூரிய கிரகணம் அப்படின்னு கூட இதை சொல்லலாம். குறிப்பாக புதன்கிழமை நாள் நிகழ இருக்கக்கூடிய இந்த கிரகணமானது புரட்டாசி அமாவாசையில நடக்கக்கூடியது அப்படின்னு சொல்றதால இது ரொம்பவே சிறப்பாக பார்க்கப்படுதுங்க. மகாலயபட்ச அமாவாசை, சர்வ பித்ரு அமாவாசை அப்படின்லாம் சொல்லக்கூடிய இந்த புரட்டாசி மாத அமாவாசையில அக்டோபர் மாதத்துல இந்த சூரிய கிரகணம் நடக்க இருக்கு. பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில சந்திரன் வரும்போது தான் நாம சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்றோம். குறிப்பிட்டு இந்த கிரகணமானது, இந்த இரண்டாவது கிரகணமானது கன்னிராசியில ஹஸ்த நட்சத்திரத்தில் இந்த கிரகணம் நடக்க இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த கிரகணமானது பொதுவாகவே கிரகணம் நிகழும்போது நம்மளுடைய ராசியில ஏதாவது மாற்றம் வருமா, நாம எப்படியெல்லாம் எச்சரிக்கையா இருக்கணும், எந்த விஷயங்களால நம்ம செய்யக்கூடாது அப்படின்லாம் நிறைய கேள்விகள் நமக்கு இருக்கும். அந்த வகையில இந்த கிரகணத்தின் போது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன மாற்றங்கள் வரப்போகுது, ஒரு சில ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவையெல்லாம் யார், அதே போல இது எந் இந்த கிரகணமானது எந்த நேரத்தில் தொடங்கி எந்த நேரம் வரைக்கும் நீடிக்கும் அப்படிங்கிற அந்த நேர கணக்கு, இவை எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்த்துடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது நீங்கள் எந்த ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு, உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து முழுசாக பாருங்கள். அதோடு உங்களுக்கும் இந்த சூரிய கிரகணத்தை பற்றிய நிறைய கருத்துக்கள் தெரியும் அப்படின்னாலும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போதே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் ஜோதிட பலன்கள் கேட்டிருப்பாங்க. ஆனால் அந்த பலன்களால் அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த விதமான மாற்றமும் ஏற்பட்டிருக்காது. ஆனால் ஒரு ஜோதிட பலனால் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்குது, வெற்றிக்கு மேல் வெற்றி தான் இனிமேல் வரும், கடன் பிரச்சனை எல்லாம் நீங்குது அப்படின்னு சொல்ல சொன்னால் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் தான் அப்படியான தீர்வுகள் நமக்கு சொல்கிறாங்க. வராகியம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசும்போது கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குறைகளை நீக்க முடியும். உங்களுக்கும் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் வேணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் சென்று முயற்சி செய்து பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலையும் நல்லதொரு மாற்றம் வரும். நாம் இப்போ சூரிய கிரகணத்தை பற்றி பார்த்துட்டு இருக்குங்க. இந்த சூரிய கிரகணமானது இந்திய நேரப்படி முன்னிரவில் தொடங்கி அதிகாலை நேரத்தில் முடிய இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த சூரிய கிரகணத்தினுடைய தொடக்க நேரம் அக்டோபர் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த நாளில் இரவு ஒன்பது பன்னிரெண்டு மணிக்கு இந்த கிரகணமானது தொடங்க இருக்கு. அதே போல் இந்த சூரிய கிரகணம் முடிவு நேரம் என்று பார்த்தால் அக்டோபர் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை அதிகாலை மூன்று பதினேழு மணி வரைக்கும் நீடிக்கும். இது அமாவாசை திதி அப்படிங்கிறதும் இது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை என்பதுதான் ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாங்க. குறிப்பிட்டு இந்த சூரிய கிரகணமானது எது மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும், யாருக்காவது இதனால் பாதிப்புகள் இருக்கிறதா அப்படின்லாம் நம்ம பார்க்கறது ரொம்ப முக்கியம். இந்த கிரகணமானது மிதுனம், கடகம் மற்றும் விருட்சகம் ஆகிய மூன்று ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் பிரகாசிக்கக்கூடிய வாய்ப்புகளாக இந்த கிரகண நேரத்தில் பிறகு இவர்களுக்கு கண்டிப்பாக அதிர்ஷ்டம் இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நீங்கள் இந்த மூன்று ராசியில் ஒருவர் என்றால் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மிதுனம், கடகம், விருட்சகம் இந்த மூன்று ராசியில தான் அதிர்ஷ்டமான மாறப்போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த ராசிக்காரர்களுக்கு திடீர் பண வரவு கண்டிப்பாக இருக்கும். இவர்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரத்தில் கண்டிப்பாக முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது. வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. வணிகர்கள் பல சிறந்த வாய்ப்புகளை பெற போகிறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. சரி, இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியுமா, வேறு எங்கெல்லாம் தெரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆண்டினுடைய இந்த இரண்டாவது சூரிய கிரகணம் இந்தியாவில் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தென் America, Arctic Arctic, Antarctic, Brazil, Peru, Fiji, Chile, Antarctica, Pacific பெருங்கடலின் சில பகுதிகள் என இந்த கிரகணம் பார்க்க முடியும் என சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பிட்டு இந்தியாவில் இந்த கிரகணமானது தெரியாது அப்படின்னு சொன்னாலும் கூட ஏற்பட வேண்டிய பாதிப்புகள் ஏற்படும். அதனால் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு வேத சாஸ்திரங்களின்படி சூரிய சந்திர கிரகணம் மனித வாழ்க்கையையும் நாட்டையும் உலகையும் நேரடியாக பாதிக்கிறது. இரண்டாவது சூரிய கிரகணம் அக்டோபர் இரண்டாம் தேதி மகாலயபட்ச அமாவாசை என்று நிகழ்து அப்படின்னு பார்த்தோம். இதனால் குறிப்பிட்டு மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம், தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நாம் முன்பு பார்த்த மூன்று ராசிகளும் சொல்கிறாங்க. மிதுனம், கடகம், விருட்சகம். இந்த மூன்று ராசிக்கு ரொம்பவே அதிர்ஷ்டமானது இருக்குது. மீதி மீ ராசிக்காரர்களுக்காக எப்படிப்பட்ட பலன்கள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
அடுத்ததாக மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகணத்தால் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். அதுவும் உண்ணும் உணவில் சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டியது ரொம்ப நல்லது. திருமண வாழ்க்கை உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷனாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மற்றவர்களுடைய பேச்சை கேட்டு எந்த முதலீடுகளையும் செய்யாதீங்க. இல்லாவிட்டால் பெரிய நஷ்டத்தை சந்திக்க நேரிடலாம். இந்த காலத்தில் கோபத்தையும் நடத்தையும் கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. அடுத்ததாக கடகம் ராசி. கடகராசிக்காரர்கள் சூரிய கிரகண நாளில் ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படின்னும், அதுவும் வியாபாரிகள் மிகவும் உஷாராக இருக்க வேண்டும் எனவும் சொல்லப்பட்டிருக்கு. மேலும் சிக்கிய பணம் நினைத்தது அதிக நினை பணம் நினைத்து அதிகமாக கவலைப்படுவீங்க. அதே போல் யாருக்கும் கடன் கொடுக்காம இருக்கிறது ரொம்பவே நல்லது. நீங்கள் சுதாரித்து இருக்கணும். இல்லை அப்படின்னா அந்த பணம் திரும்ப வர்றது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான்.
பணி புரிகிற இடத்துல வெற்றி பெற கஷ்டப்பட வேண்டியது இருக்கலாம். இருந்தாலும் உங்களுக்கு அந்த வெற்றி கிடைக்கும். நீங்கள் இந்த நேரத்தில் சூதானமாக இருந்துக்கிறது ரொம்பவே நல்லது. தேவையற்ற செலவுகளை தவிர்க்க வேண்டும். இல்லை அப்படின்னா கடனில் மூழ்க நேரிடலாம். அதனால் கடன் வாங்குறதாகட்டும் அல்லது தேவையற்ற விஷயங்களை மேற்கொள்வதையும் கட்டுப்படுத்துவது ரொம்ப நல்லது. அடுத்ததாக சிம்மம் ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகணமானது திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகளை கொண்டு வந்து சேர்க்கலாங்க. இதனால் மிகுந்த மன உளைச்சல் ஏற்படலாம். முக்கியமாக முதலீடுகள் செய்வதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா ஏமாற்றம் அடைவீங்க. இந்த காலத்தில் உங்களை யாராவது ஏமாற்றி பணத்தை திருடுறதுக்கான வாய்ப்பு கூட ஏற்படலாம். எனவே பண விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. வியாபாரிகள் எந்த ஒரு முடிவுகளையும் அவசரப்பட்டு எடுத்து விட வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்படுது. அடுத்ததாக மீனம் ராசி. மீனராசிக்காரர்கள் சூரிய கிரகணத்தால் குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். குடும்ப உறுப்பினர்களிடையே வாக்குவாதங்கள் அதிகமாக வரலாம். இதனால் குடும்ப சூழ்நிலையில் பத சூழ்நிலையில் பதற்றம் நிறைந்ததாக இருக்கலாம். அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பண பரிவர்த்தனைகளை செய்யும் போதும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். கடன் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த கடனை கொடுக்கும்போது நல்லா விசாரித்து கொடுங்க. அதே போல் வணிகர்கள் வழக்கத்தை விட மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்படி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பலன்கள் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் இந்த அக்டோபர் இரண்டாம் தேதி நடக்கக்கூடிய சூரிய கிரகணமானது இரவு ஒன்பது பதினான்கு மணிக்கு தொடங்கி அதிகாலை மூன்று பதினேழு மணி வரைக்கும் நீண்ட கிரகணமாக இருக்கும் அப்படின்னும், இந்த சூரிய கிரகணம் அஸ்வினி மாத மா அமாவாசை திதியில் வருது. இந்த நாள் மகாலயபட்ச அமாவாசை திதியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டில் நடக்கக்கூடிய இந்த இரண்டாவது சூரிய கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியாது. தென் America, Arctic, Argentina, Brazil, Peru, Fiji, Chile, Antarctica, Pacific பெருங்கடலின் சில பகுதிகள் என இந்த கிரகணத்தை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. சூரிய கிரகணம் காரணமாக மிதுனம், கடகம் மற்றும் விருட்சகம் ஆகிய ராசிக்காரர்களில் ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டம் பிரகாசிக்க வாய் வாய்ப்பு உள்ளது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மிதுனம், கடகம், விருட்சகம் இந்த ராசிக்காரர்களுக்கு அதிகமான அதிர்ஷ்டம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மேலும் இந்த ராசிக்காரர்களுக்கு திடீர் பண வரவு கூட வரலாம். இவர்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரத்தில் கண்டிப்பாக முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பும் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். வணிகர்கள் பல சிறந்த வாய்ப்புகளை பெறுவதற்கான நேரமாக இந்த நேரம் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. குறிப்பிட்டு இந்த கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இது போன்ற மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பிட்டு இந்த கிரகணம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே நம்ம கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே சந்திரன் ஒரே நேர்கோட்டில் வரும்போது சூரியனை சந்திரன் மறைப்பதன் காரணமாக இந்த சூரிய கிரகணம் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லலாம்.
இந்திய நேரத்தின்படி சூரிய கிரகணம் இரவு நேரத்தில் ஏற்படுவதால் இந்தியாவில் காண இயலாது அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இந்த சூரிய கிரகணம் நிகழ்வானது கன்னிராசியில் இருக்கக்கூடிய சந்திரனை அதிபதியாக கொண்ட ஹஸ்தம் நட்சத்திரத்தில் நிகழ இருக்கு என்று கூட சொல்லலாம். ஹஸ்தம், ரோகிணி, திருவோணம் ஆகிய நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களும் கன்னி, சிம்மம், துலாம் ஆகிய ராசிக்காரர்களும் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். இங்கு குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். குறிப்பிட்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நல்ல தெளிவான பலன்கள் குறிக்கப்பட்டு சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் இந்த ஆண்டினுடைய கடைசி சூரிய கிரகணம் எப்போ வருது, இதனால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எப்படியான பலன்கள் நடக்க போகிறது அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.